நிறைய பேர் நம்ம சொல்றதை கேட்டிருப்போம், என்னை யாரும் மாற்ற முடியாது, நான் இப்படிதான், எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் எதுக்காகவும் என்னை நான் மாத்தி கொள்ள மாட்டேன், நான் இப்படிதான் நான் இருப்பேன், this is all about me. இப்படிப்பட்ட மனநிலை உடையவங்களோட நம்ம சேர்ந்து வாழ்றதுங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது ஒரு நட்பின் உறவாக கூட இருக்கலாம். அந்த உறவில நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமா இருக்கிறவங்களோட சேர்ந்து ஒரு கணவன் மனைவி வாழவும் முடியாது, எந்த உறவும் சேர்ந்து பயணிக்கவும் முடியாது. என்னுடைய குணாதிசயங்களையோ அல்லது தங்களுடைய முடிவுகளையோ நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று யார் ஒருவர் சொல்லுகிறார்களோ அவர்களோட வாழ்வது என்பது எளிது. ஏன்னா எப்பொழுது தன்னை மாற்றிக்கொள்ளவும் பிறருக்காக தன்னை அனுசரிக்கவும் அவர்கள் முற்படுகிறார்களோ அவர்களிடத்துல நிச்சயமா எந்த சூழ்நிலையிலும் நம்ம வாழ்ந்துடலாம். உறவுகள் இனிமையாக பயணிக்க எப்படி ஒரு நான்கு சக்கர வாகனத்தில் இடது பக்கம் வலது பக்கம் அந்த வீல் ஒன்றாக இணைந்து அது சுத்தினா மட்டும்தான் அது மூவ் ஃபார்வர்ட், அது ஃபார்வர்ட் பண்ணி போக முடியும். வலது பக்கம் மட்டும் சுத்தட்டும், இடது பக்கம் நான் இப்படியே தான் நிற்பேன்னு சொன்னா வண்டி மூவ் ஆகாது. கார்ல பயணிக்கணும்னு நினைச்சு உட்கார்ந்து இருக்கிறவங்களும் அவங்க எத்தனை வருஷம் ஆனாலும் அதுல உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். இணைந்து சுத்தினா மட்டும்தான் போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போக முடியும்.